37 குடும்பங்களில் ஒவ்வொரு ரூமுக்காக போய் இந்த காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டார், கண்ணீர் சிந்தினார். சிபிஐ விசாரணையில் நெரிசல் மரணத்திற்கு யார் காரணம் என்கிற வழக்கு நிலுவையில் இருக்கிற போது அதற்கு சாட்சியங்களாக கருதப்பட வேண்டியவர்கள் இந்த குடும்பத்தினர் எல்லாருமே. இந்த சாட்சியங்களை கலைப்பது தான் ஏறத்தாழ இந்த ரிசார்ட்டில் நடந்த சந்திப்பின் நோக்கம் என்று நான் பார்க்கிறேன். எத்தனையோ ஊர்களில் போய் நடிச்சிருக்கிறார். அப்பெல்லாம் வராத நெரிசல் சாவு வீட்டுக்கு போகும்போது வந்துடும் சொல்றதே தன்னை பின்பற்றுகிறவர்களை அவமானப்படுத்துகிற ஒரு கருத்தாக நான் பார்க்குறேன். அவன் சாவு வீட்டில் கூட ஒழுக்கமாக இருக்க மாட்டான், துக்க நிகழ்ந்த வீட்டில் கூட அத்துமீறி தான் அவன் கூரை மேலே ஏறுவேன், மரத்து மேலே ஏறுவேன். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அச்சத்திற்குரிய ஆளாக விஜய் இருக்கிறாப்புல. யாரிடமிருந்து ஒரு பாதுகாப்பு கேட்கிறாரு? தன்னுடைய ரசிகர்களிடமிருந்து தான் பாதுகாப்பு கேட்கிறாரு. இப்போ இவர் எப்படி மக்களுக்கான ஆளாக மாறுவார்? ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. கரூருக்கு போகாதவர் எப்படி ஓட்டு கேட்க போவார்? எப்படி ஊர் ஊராக செல்வார்? எப்படி தெருக்களிலே இறங்கி வாக்கு கேட்பார்? அரசியலிலே எப்படி அவருடைய எதிர்காலத்தை அவரால் நிகழ்த்த முடியும்? இன்னும் பல கேள்விகள் இருக்கிறது. இந்த பில்டப்பை, இந்த ஒளிவட்டத்தை, இந்த பிம்ப அரசியலை, இந்த இமேஜை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சாருன்னா இந்த குணாதிசயம் ஒன்றே போதுமானது அவருடைய அரசியல் வாழ்க்கை மொத்தமாக முடிந்து போவதற்கு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு Rajakambeeran அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாக குழு கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்திருக்குது. மிக குழப்பமான ஒரு சூழ்நிலையில நிர்வாக குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
தவெக என்பது ரசிகர் மன்றத்திலே இருந்து ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிப்பது என்கிற இடத்தை நோக்கி இந்த நிமிடம் வரைக்கும் நகரவில்லை. ஒரு கூட்டுப்புழு வண்ணத்து பூச்சியாக மாற வேண்டும். அது புழுவாகவே பிறந்து செத்து விடக்கூடாது, சிறகு முளைக்கணும். அதுக்கு ஒரு மனிதநேய பண்பு இருக்கணும். ஒரு நடிகனாக இருக்கிறவருக்கு மனிதநேய பண்பு இருக்கணும். துக்கம் விழுந்த வீடுகளுக்கு நேரில் செல்வதற்கு பதிலாக யாருக்கெல்லாம் யார் வீட்டிலெல்லாம் இழவு விழுந்ததோ அவங்களையெல்லாம் 5 பஸ்ஸை வச்சு ஏற்றி mamallapuram த்தில் ஒரு நட்சத்திர ரிசார்ட்டில் சந்திப்பது என்பது முதல்ல அநாகரிகமானது. ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனி அறைகளிலே தங்க வைத்து ஏறத்தாழ 37 குடும்பம்னு சொல்கிறாங்க. 37 குடும்பங்களில் ஒவ்வொரு ரூமுக்காக போய் அவர் சாஷ்டாங்கமாக அந்த காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டார், கண்ணீர் சிந்தினார் அப்படின்னு ஒரு டயலாக்கை அந்த ரிசார்ட்டை விட்டு வெளியே வந்து ஊருக்கு போனவங்க சொன்ன ரிப்போர்ட்லேருந்து, ஊருக்கு போனவர்கள் சொன்ன ரிப்போர்ட்லேருந்து நமக்கு தெரிய வருகிறது. அப்போ இதில் என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னா, சிபிஐ விசாரணையில் இந்த வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. நெரிசல் மரணத்திற்கு யார் காரணம் என்கிற வழக்கு நிலுவையில் இருக்கிற போது அதற்கு சாட்சியங்களாக கருதப்பட வேண்டியவர்கள் இந்த குடும்பத்தினர் எல்லாருமே.
இந்த சாட்சியங்களை வந்து கலைப்பது தான் ஏறத்தாழ இந்த ரிசார்ட்டில் நடந்த சந்திப்பின் நோக்கம் என்று நான் பார்க்கிறேன். உண்மையான மனிதாபிமானம் உடையவராக இருந்தால் அந்த காலத்தில் மகாராஜாக்களை என்ன பண்ணான்னா மாறு வேடத்தில் போய் மக்களை சந்திச்சான். விஜய் நினைத்தால் கூட்டம் வரும் என்கிற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைத்து அந்த பொய்யை காப்பாற்றுவதற்காக தொடர்ந்து ஃப்ராட் அடிக்கிறான். இவங்க தொடர்ந்து ஃப்ராடாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அப்படி ஒரு வார்த்தைகளை இவர்கள் உரையாடி கொண்டே இருக்கிறார்கள். இந்த பிம்ப அரசியலை விட்டு அவங்க வெளியில் வர மறுக்கிறாங்க. அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க? வயசுக்கு வந்தோடனே பொண்ணுக்கு வந்து குச்சி கட்டி கொடுத்தாங்க. பருவமடைந்த பெண்ணுக்கு தாய் மாமன் வந்து குச்சி கட்டி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அதே மாதிரி அது எதற்காக? பெண்ணை வந்து ஒரு மனுஷியாக பார்க்காம அவளை வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு பண்டமாக பார்த்ததனுடைய விளைவு தான் அது. இப்போ ஒரு நடிகனை வந்து பார்ப்பதற்கான ஆர்வம் இருக்குல்ல, ஒரு சினிமா நடிகனை பார்ப்பதற்கான மோகம் இருக்குல்ல, இந்த திரைப்பட மோகத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் அவர் வெளியில் வர்றதை தவிர்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா அவங்க கேட்ட பெர்மிஷன் அப்படிங்கிறது முதல்ல பெர்மிஷனே கேட்கல. நீங்கள் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் பல நிகழ்ச்சிகளை நடத்தினவன், பொதுக்கூட்டங்கள், பல நிகழ்ச்சிகள், கலை இலக்கிய நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் நடத்தினவன். போலீஸில் போய் நான் பெர்மிஷன் வாங்கின அனுபவம் எனக்கு இருக்குது, தனிப்பட்ட முறையில் இருக்கும். அரங்க கூட்டத்திற்கு பெரும்பகுதி வந்து அனுமதி தேவையில்லை. ரொம்ப சர்ச்சைக்குரிய கூட்டம்னா மட்டும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லுவாங்க. மேக்சிமம் அரங்க கூட்டத்துக்கு காவல்துறை உள்ளே வரமாட்டாங்க. இன்டோர் மீட்டிங் கிடையாது. ரொம்ப அரசாங்கத்தில் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் பேசுகிறார்கள், அரசுக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொல்லக்கூடியவர்கள் வருகிறார்கள், அரசுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவர்கள் வருகிறார்கள். அப்படிங்கிற பட்சத்தில் தான் அரங்க கூட்டம் கண்காணிக்கப்படும். நார்மலாக அரங்க கூட்டத்திற்கும் காவல்துறைக்கும் சம்பந்தமே கிடையாது. பொதுக்கூட்டம் அப்படின்னு வருகிற போது அது பொதுவெளி. சாதாரணமாக ஷூட்டிங் எடுக்க போனால் கூட பெர்மிஷன் வாங்கி தான் எடுப்பாங்க போலீஸில். தலைமைச் செயலகத்தில் போய் அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து, நாங்கள் இந்தந்த ஊரில் ஷூட்டிங் எடுக்கிறோம், தென்காசியில் போகிறோம், நாங்கள் ஷூட்டிங் எடுக்க போகிறோம், இந்த தெருக்களை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு அவங்க போய் பெர்மிஷன் கேட்பாங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜரு, அந்த மாதிரி முக்கியமான தயாரிப்பு நிர்வாகிகள் போய் கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் லோக்கலில் இருக்கக்கூடிய கலெக்டரேட்லேருந்து போலீஸ் பெர்மிஷன் வாங்கி தான் ஷூட்டே எடுப்பாங்க. அப்போ ஷூட்டிங்கில் எத்தனையோ தெருக்களில் அவர் நடிச்சிருக்கிறார், எத்தனையோ ஊர்களில் போய் நடிச்சிருக்கிறார். அப்போல்லாம் வராத நெரிசல் வந்து சாவு வீட்டுக்கு போகும்போது வந்துடும் சொல்கிறதே தன்னை பின்பற்றுகிறவர்களை அவமானப்படுத்துகிற ஒரு கருத்தாக நான் பார்க்குறேன். அவன் சாவு வீட்டில் கூட ஒழுக்கமாக இருக்க மாட்டான். துக்க நிகழ்ந்த வீட்டில் கூட அத்துமீறி தான் அவன் வந்து கூரை மேலே ஏறுவேன், மரத்து மேலே ஏறுவேன், குரங்கு சேட்டை பண்ணுவேன் அப்படிங்கிறதுன்னு அர்த்தம். அவர் யாரிடம் பாதுகாப்பு கேட்குறாரு? காவல்துறையிட்ட பாதுகாப்பு கேட்குறேன்னா சொல்கிறார்ல, யாரிடமிருந்து ஒரு பாதுகாப்பு கேட்குறாரு? தன்னுடைய ரசிகர்களிடமிருந்து தான் பாதுகாப்பு கேட்குறாரு. இப்போ இவர் எப்படி மக்களுக்கான ஆளாக மாறுவார்?
ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அதனால விஜய் வந்து சொல்கிறாரு, கரூரில் மண்டபம் தரமாட்டேன்ட்டாங்க, வந்து காவல்துறை அனுமதி தரமாட்டேன்ட்டாங்க. அப்படியா? அப்போ mamallapuram த்தில் எப்படி அனுமதி தந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ mamallapuram என்பது தமிழ்நாடு காவல்துறைக்கு உட்பட்டதுதானே. mamallapuram த்தை ஏதாவது ரகசியமாக பிரித்து கொடுத்துட்டாங்களா? கேரளா பக்கம், ஆந்திரா பக்கம் பிரித்து கொடுத்துட்டாங்களா? இல்லை வேறு ஏதாவது பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்குங்கிறக்காக பாண்டிச்சேரிட்ட கொடுத்துட்டாங்களா? தமிழ்நாட்டினுடைய எல்லை தானே அது. தமிழ்நாட்டினுடைய காவல்துறை எல்லைக்கு உட்பட்ட பகுதி தானே mamallapuram. இப்போ அங்கே மட்டும் எப்படி அனுமதி கிடைக்கிது? அழுத்தம் தர வேண்டும் என்று நினைத்தால் அத்தனை ஊர்களில் தானே அழுத்தம் தருவாங்க. இதெல்லாம் ஒரு கபட நாடகம். என்ன வந்து நீங்கள் இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ப்ரெஸ் மீட்டை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்துவதற்கான தைரியம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் ப்ரிப்பேர் பண்ண ஸ்கிரிப்டை தான் அவரால் பேச முடியுமே தவிர எதிர்கருத்து கேட்டால் ஒரு நிமிஷம் அவர் திணறிடுவார், அம்பலப்பட்டுருவார். ஒட்டுமொத்தமாக அவர் வந்து அவருக்கு எதுவும் தெரியல. ஏன்னா செய்தியாளர்கள் வந்து சும்மா இருக்க முடியாமல் இப்போ எஸ்ஐஆரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறப்ப எஸ்ஐஆர்னா என்னன்னு கேட்டார்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு, தீவிர வாக்காளர் திருத்தம் என்பதில் என்னென்ன மோசடி இருக்கிறதுங்கிறத குறித்து ஒரு 4 கேள்வி எக்ஸ்ட்ரா கேட்டாங்கன்னா பதில் தெரியலை அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடும். அப்போ அரசியல் அறிவற்றவர், அவர் ஞானசூன்யமாக இருக்கிறார் அரசியலில், அவருக்கு எந்த அறிவுமே இல்லை என்கிற நிலைமை வந்து விஜய்க்கு வந்துட்டா அந்த இமேஜ் சரிஞ்சிருமே, நம்ம கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த கோட்டை வந்து அந்த ராட்சச பலூன் வெடிச்சிருமே அப்படிங்கிற பயத்தில் தான் ப்ரெஸ் மீட் நடத்தப்படலை. வந்து பெரிய தலைவர்கள் என்று வர்ணிக்கப்படுகிறவர்களை ப்ரெஸ் மீட்டை பார்த்து அகில இந்திய அளவில் அஞ்சக்கூடிய இடத்துல 52 இன்ச்சு மோடி இருக்காப்புல, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அச்சத்திற்குரிய ஆளாக விஜய் இருக்கிறாப்புல. ரெண்டு பேருமே வந்து திமுக தான் ரகசிய கூட்டாளின்னு விஜய் சொல்கிறார். உண்மையிலேயே இவங்க தான் ரகசிய கூட்டாளி. தன் பக்கம் இருக்கக்கூடிய கவனத்தை திசை திருப்புவதற்காக திருடனே தப்பி ஓடுகிற போது அவனும் திருடன் திருடன் கத்திக்கிட்டு ஓடுவான்னு சொல்லுவாங்க. தன்னை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக அவனும் திருடனை விரட்டுறது மாதிரி ஒரு பாவனை தான் அது எல்லாமே. அதனால் இன்றைக்கி வெளியில் வந்து நிர்மல்குமார் என்பவரும் அந்த அருண்ராஜ் என்பவரும் வந்து வெளியில் செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தியிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய தில்லு, அரசியல் வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறன் விஜய்கிட்ட இல்லை என்பது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் சொல்கிறாரு, நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம் அப்படின்னு நிர்மல்குமாரும் சொல்கிறாரு. ஒரு மாதத்திற்கு முன்பு கரூருக்கு முந்தைய தவெகவின் நிலைப்பாடு எதுவோ அதே நிலைப்பாடு தான் இப்போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் தான் விவாதங்களில் வேறு வேறு கருத்துக்களை பேசுகிறீங்க, நாங்கள் ஒரே ஸ்டாண்டில் தான் இருக்கோம் அப்படின்னு நிர்மல்குமார் சொல்கிறாரு. அருண்ராஜ் சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து அந்த கரூர் மக்களை போக விடாமல் வேற தடுத்தாங்க, திமுக சதி செய்தது அப்படின்னு ஒரு அபாண்டமான பொய்யை வந்து வழக்கம் போல கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. பொய் சொல்வதை தவெக நிறுத்தவில்லை, வழக்கம் போல பொய்களை சொல்கிறாங்க. ஆனால் அரசியலிலே களப்பணி செய்வதற்கு அப்படிங்கிறப்ப அதற்கான எந்த திட்டமிடலும் அவங்ககிட்ட இது வரைக்கும் தெரியலை. கரூருக்கு போகாதவர் எப்படி ஓட்டு கேட்க போவார்? எப்படி ஊர் ஊராக செல்வார்? எப்படி தெருக்களிலே இறங்கி வாக்கு கேட்பார்? ஏதாவது ஒரு தூரத்திலே இருந்து கையை சைத்து கொண்டிருக்கிற தலைவராக இருந்தால் ஜனங்களோடு எப்படி அவர் கனெக்ட் ஆவார்? அரசியலிலே எப்படி அவருடைய எதிர்காலத்தை அவரால் நிகழ்த்த முடியும்? அரசியல் பயணத்தை அவரால் எப்படி நிகழ்த்த முடியும்? இன்னும் பல கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விக்கான பதிலே அவர் நடைமுறையில் வந்து சாமானிய மக்களோடு ஒருவராக தன்னை கருதி கொள்ளாமல் இந்த பில்டப்பை, இந்த ஒளிவட்டத்தை, இந்த பிம்ப அரசியலை, இந்த இமேஜை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சாருன்னா இந்த குணாதிசயம் ஒன்றே போதுமானது அவருடைய அரசியல் வாழ்க்கை மொத்தமாக முடிந்து போவதற்கு. இந்த தேர்தலோடு அவர் வந்து சிரஞ்சீவி மாதிரி ஆக போகிறாரா? கட்சியை கொண்டு போய் என்னால் நடத்த முடியலை என்று நாட்டாமை மாதிரி நட்டாத்தில் கொண்டு போய் விட போகிறாரா? இல்லை வந்து சிவாஜி கணேசன் மாதிரி ஆக போகிறாரா? இல்லை கமலஹாசன் மாதிரி காம்ப்ரமைஸ் ஆக போகிறாரா? எந்த பக்கம் போக போகிறாருன்னு நமக்கு தெரியலை. தனித்து போட்டின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுதான் முறையானதும் கூட. தனித்து போட்டி என்பதுதான் முறையானது. ஏன்னா அவருடைய வலிமை என்னவென்று யாருக்கும் தெரியாத பட்சத்தில் அவருக்கு எம்எல்ஏக்கள் கிடைச்சாலும் அது அந்த எம்எல்ஏக்கள் அவருக்காக கிடைக்கலைங்கிற கட்டாயம் வரும். அதனால் தனித்து போட்டியிடுவதன் மூலமாக தமிழ்நாட்டிலே 4 அணி அரசியலுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாக கூட நம்ம கருதலாம்.
அடுத்த வாரம் வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்த போறதா தவெகவினுடைய பொதுச்செயலாளர் ஒருத்தரான அருண்ராஜ் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? இந்த பொதுக்குழு கூட்டம்ங்கிறத சம்மந்தப்பட்டது கரூர்ல இறந்து போன அந்த 41 பேர் அந்த அவர்களுடைய மரணம் சம்பந்தப்பட்ட விசாரணை, அப்புறம் எஸ்ஐஆருக்கு எதிரான நடவடிக்கைகள், இதெல்லாம் எடுக்க போறதா சொல்லி தவெகவினர் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது மத்திய அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் எதிர்ப்பது போன்ற ஒரு பாவனை இருக்கிறது. ஆனால் உண்மையிலே எதிர்ப்பது என்பது வேறு. இப்போ மும்மொழி கொள்கையை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் படுத்துக்கிறது வந்து எதிர்ப்பில் சேராது. அதற்காக களத்திலே நின்று மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களுக்கு முன்பு நின்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், தர்ணா நடத்துகிறோம், சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துகிறோம், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு கண்டன கூட்டங்கள் நடத்துகிறோம்னு எந்த ஒரு அரசினுடைய எதிர்ப்பையும் தெரிவிப்பதற்கு மக்களிடத்திலே செல்வதுன்னு ஒன்று இருக்குது. இவர் மக்களிடத்தில் செல்லாமல் ஊடகங்களுக்குள்ள ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அவர்களுக்கு வேண்டிய சேனல்களில் அவரை பற்றிய உரையாடல்களை நிகழ்த்துவதன் வழியாக மட்டுமே ஒரு அரசியலை செய்து விடலாம்னு ஒரு தப்பு கணக்கு அவர் போடுறார். அரசியல் என்பது வெறுமனே ஊடகத்தில் மட்டுமே நிகழ்த்தப்படக்கூடியதாக இருக்கும் என்றால் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். ஏன்னா வார் ரூம் வச்சு தன்னை பற்றி மட்டுமே செய்திகள் சுழல வேண்டும் என்பதற்காக மிக தீவிரமாக வேலை செய்த பாஜகவினுடைய அன்றைய மாநில தலைவர் அண்ணாமலை 36 தொகுதிகளில் நாங்கள் தான் வெல்வோம் என்று புதிய தலைமுறை மாதிரியான முன்னணி தொலைக்காட்சிகளிலே கருத்து கணிப்பு என்கிற பெயரிலே தங்களுக்கு விருப்பமான கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டார்கள். 36 தொகுதியை வெல்வதாக சொன்ன அண்ணாமலையால் தன்னுடைய தொகுதியில கூட வெற்றி பெற முடியவில்லை என்பதுதான் கள யதார்த்தம். எனவே யூடியூப் ஸ்டூடியோலையும் சேட்டலைட் ஸ்டூடியோலையும் மட்டும் கட்சி நடத்தி, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் மட்டும் ஷேர் பண்ணி, வாட்ஸ்அப்புக்குள்ளே மட்டுமே வலம் வந்தால் போதும்னு அரசியல் நடத்தினா, பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு என்ன நிலைமை ஏற்படுமோ அதே நிலைமை தான் இவரும் பனையூரில் ஒரு சாட்டை வாங்கி வச்சு தன்னைத்தானே அடிச்சுக்கிடலாம். வேறு எதுவும் அரசியலில் நடக்காது. அரசியல் என்பது சாமானிய மக்களை நோக்கி பெரிய தலைவர்கள் இறங்கி வருவது தானே தவிர, உயரத்தில் நான் நிற்கிறேன், என்னை எல்லாரும் அண்ணாந்து பாருங்கள், வியந்து பாருங்கள் என்று சொல்வது ஒரு நாளும் அரசியலாக.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.